வணக்கம். புல்லட் ரயில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்தியாவில் முதல் முறையாக புல்லட் ரயில் தொடங்க போகுது. ஜப்பானில் இருந்துச்சு, பிரான்ஸில் இருந்துச்சு, அதுக்கப்புறம் இந்தியாவில் இப்போ தொடங்க போகிறாங்க. இதோட வேகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மணிக்கு 250 கிலோமீட்டரு ஸ்பீடில் போகக்கூடியது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் நம்ம 250 கிலோமீட்டர் தாண்டிடலாம். இங்கேருந்து சென்னைக்கு போகணும் அப்படின்னா 2-2.5 மணி நேரத்தில் போயிடலாம். அந்த அளவுக்கு இதோட ஸ்பீடு என்பது அதிகமாக இருக்கு. இங்கேருந்து சென்னைக்கு, ஆமா நீ எங்க இருக்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் திருப்பூர்ல இருக்கிறேன். இங்கேருந்து சென்னைக்கு போறது தூரத்தை சொல்றேன். இந்த புல்லட் ரயில் வந்து இப்ப ஜப்பானோட உதவியோட தான் துவங்க போகுது. அடுத்து என்ன பண்றாங்க, பேக்ரவுண்ட்ல நிறைய ஒர்க் நடந்துகிட்டே இருக்கு. சென்னையில இருக்கக்கூடிய ICF அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபேக்டரி, இதுதான் வந்தே பாரத்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரயிலுமே இந்த ஃபேக்டரி தான் தயாரிச்சது அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டுக்கும் சென்னைக்கும் பெருமை. இந்தியா முழுக்க நிறைய இடங்கள்ல இந்த வந்தே பாரத் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரயில்கள் இயங்கிட்டு இருக்கு. இந்தியாவின் அதிவேக ரயில் அப்படின்னு சொல்லி இதை சொல்லலாம். நிறைய இடங்கள்ல ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நிறைய செய்திகள்லாம் வந்துச்சு. மாடு முட்டி கூட ஆக்சிடென்ட் ஆகி உடஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வந்துச்சு. இதெல்லாம் எந்த அளவுக்கு வந்து உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அப்ப அந்த அளவுக்கு வந்து ஒரு தரமற்றதா இருக்கும் அப்படிங்கிற சந்தேகமும் நமக்குள்ள வந்துச்சு. இருந்தாலும் அந்த வந்தே பாரத் ரயில் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் பல பகுதிகளில் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த திட்டத்துக்கு அடுத்த விதமா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்தியாவில கண்டிப்பா ஒரு புல்லட் ரயில் நம்ம கொண்டு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால இப்ப என்ன பண்றாங்க, நாங்க இந்தியாவோட சொந்த தயாரிப்பான ஒரு புல்லட் ரயில ட்ரை பண்றோம்ப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்துல இறங்கியிருக்காங்க. அப்ப ஜப்பானு, சீனா, பிரான்ஸ் இதெல்லாத்தையும் ஓரங்கட்ட போறோம் அப்படின்னு சொன்னா கூட முதல் கட்டமா ஜப்பானோட உதவியோட தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்க, ஜப்பான் உதவி இல்லாம தனியா பண்றதுக்கான ஏற்பாடுகள் பண்ணுவாங்க. அதுதான் இந்த ICF ஃபேக்டரின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபேக்டரி வந்து தயாரிக்க போறாங்க. இந்தியாவில் எங்கெங்கெல்லாம் அடுத்து புல்லட் ரயில்லாம் வரப்போதும் அதெல்லாம் நம்ம சென்னையில தயாரிக்கப்பட்டது அப்படிங்கிறதான் ஒரு உண்மையான விஷயமா இருக்க போகுது. அப்ப 250 கிலோமீட்டர் ஸ்பீடு நீங்க நினைச்சு பாத்துங்க எவ்வளவு ஸ்பீட்ல போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு என்ன பயம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் சரி, இங்க இருக்கக்கூடிய டெக்னாலஜிஸ், நிறைய நிறுவனங்கள் இதெல்லாத்தையுமே நினைச்சாதான் நமக்கு பகீர்னு வரும். ஏன்னா ஜப்பான்ல இருக்கவங்க எல்லாம் அப்படி கிடையாது, பிரான்ஸ்ல இருக்கவங்க எப்படி நமக்கு தெரியாது. ஜப்பான்ல வந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னா ஒரு தரமான ஒரு பொருளாக தான் அவங்க தயாரிப்பாங்க. அந்த பொருளை இங்க தயாரிக்கிறப்ப அவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிற நமக்கு தெரியல. ஏன்னா ஜப்பானோட நாட்டுப்பற்று என்பது மிக அதிகம். அப்ப இந்தியாவுக்கு நாட்டுப்பற்று இல்லையா அப்படின்னு கேட்கலாம். இந்தியாவுக்கு நாட்டுப்பற்று இருக்கு. ஆனா ஒரு சில நிறுவனங்கள் தயாரிக்கக்கூடிய பொருள்கள் மீதான நம்பிக்கை என்பது நமக்கு குறைவா இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, மக்கள் பயன்பாட்டுக்கு வரக்கூடிய எல்லா பொருட்களுமே அவ்வளவு தரமானதா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப இவங்க தயாரிக்கக்கூடிய அந்த ரயிலானது தரமில்லாம போயிருச்சுன்னா என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு பயம் நமக்குள்ள வருது.
இருந்தாலும் இப்படியே பயந்துக்கிட்டு சும்மாவும் இருக்க முடியாது இல்லையா? அதனால என்ன பண்றாங்க, அடுத்த கட்ட நடவடிக்கை போறாங்க. புல்லட் ரயில் அப்படின்னு சொல்லி அந்த ரயிலை தயாரிச்சு மக்களோட பயன்பாட்டுக்கு விட்டு அதிவேகத்துல செயல்பட வைக்க போறாங்க. அந்த உலகமே நம்மளை திரும்பி பார்க்க போகுது, இந்தியாவை திரும்பி பார்க்க போகுது, அது சென்னையில் நடக்க போகுது அப்படிங்கிறது மிக ஒரு பெருமையான ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த புல்லட் ரயிலை பத்தின உங்க கருத்து என்ன? அதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு முன்னாடி ஒரு உண்மையான விஷயத்தை உங்ககிட்ட சொல்ல வேண்டியது இருக்கு. நீங்க எல்லாம் யோசிக்கலாம், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுனால நமக்கு என்னப்பா கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். என்ன கிடைக்கும் அப்படிங்கறது டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஏன்னா அப்பதான் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. நம்ம சேனல்ல என்னென்ன மாதிரியான வீடியோக்கள்லாம் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வரலாறு, இந்த இடத்துல கல்வெட்டுகள் கிடைச்சது, கீழடியில வந்து அகழ்வாராய்ச்சி நடந்தது, அந்த அகழ்வாராய்ச்சியில சில முக்கியமான தகவல்கள்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த கல்வெட்டுல இருக்கக்கூடிய தகவல்கள் வச்சு இது எந்த காலத்தை சார்ந்தது, தமிழ் மொழியோட தொன்மை என்ன, வரலாறு என்ன அப்படிங்கிறத படிக்கிறதுக்கான அப்படிங்கிறத கேட்கறதுக்கான ஒரு சான்ஸ் உங்களுக்கு கிடைக்குது. அப்ப தமிழ் வரலாறை பத்தி பேசுறோம். அடுத்து என்ன பத்தி பேசுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராஜாக்களை பத்தி பேசுறோம். கிங் ஹிஸ்டரி, எந்தெந்த ராஜாக்கள் எந்தெந்த காலத்துல எப்படி எப்படிலாம் ஆட்சி பண்ணாங்க, எந்த மாதிரியான ஆட்சி முறை இருந்துச்சு, அவங்க என்ன போர் பண்ணாங்க, எப்படிப்பட்ட வீரமிகுந்த ஒரு ஆட்சி இருந்துச்சு, அவங்களோட தனி திறமை என்ன அப்படின்னு சொல்லி அந்த ராஜாக்களோட ஹிஸ்டரியை பத்தி நம்ம பேசுறோம். அடுத்து என்ன பேசுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விண்வெளியில் நடக்கக்கூடிய ஒரு சில நிகழ்வுகள். இது எல்லாத்தையுமே நீங்க பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே ஒரு வரலாறு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கட்டமைப்புக்குள்ள தான் வருது. தமிழ் வரலாறை பத்தி பேசுறோம், ராஜாக்களோட வரலாறை பத்தி பேசுறோம். அதுக்கப்புறம் என்ன பண்றோம், இந்த விண்வெளியை பத்தி பேசுறோம். விண்வெளியை பத்தி நம்ம ஏன் பேசுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க நிறைய ஆச்சரியமான விஷயங்களும் நடக்குது. உதாரணத்துக்கு கருந்துளை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய ஆச்சரியமான விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதை பத்திலாம் நம்ம இந்த வீடியோல பேசிட்டு இருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். அது போக இந்த உலகத்துல நடக்கக்கூடிய ஆச்சரியமான உண்மைகள்லாம் இருக்குல்ல, அதை பத்தியும் நம்ம இந்த வீடியோல பேசுறோம். இந்த மாதிரியான வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இல்லப்பா இந்த வீடியோலாம் நான் பாக்குறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, நான் வேற வீடியோ பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண வேணாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.